அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். இல்லை, நம்ம நாம் தமிழர் என்ற மாபெரும் கட்சியுடைய மாநில பொறுப்பாளராக தலைவராக என்னோ ஒன்று, அவர் ஒருங்கிணைப்பாளர், ரைட். நம்ம அவங்கள பற்றி சிந்திக்கிறதே இல்லை. ஆனால் தேவையில்லாமல் ஒரு மாவட்டத்துடைய கண்காணிப்பாளர், அவர் அந்த மாவட்டத்தில் நடக்கக்கூடிய குற்ற சம்பவங்களை பற்றி யோசிக்கணும், அதை பற்றி பேசணும். அப்பேற்பட்ட ஒரு அதிகாரி அதில் சரி செய்யணும், அந்த மாவட்டத்தில் குற்றம் நடக்காத அளவு பார்த்துக்கணும். திருச்சியில் வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்கக்கூடிய மாவட்ட கண்காணிப்பாளர் எஸ்பி அவர்கள்கிட்ட மோதிக்கிட்டு இருக்காரு. என்ன என்ன நடக்குது இங்கே? எனக்கு ஒன்றும் புரியல. ஒரு எஸ்பி கிட்ட பேசுறீங்க, ரைட்டு, அதுவே மிகப்பெரிய தவறு. அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை நீங்கள் இழிவாக பேசுறதெல்லாம் சரியான விஷயமா? சரி, பத்திரிகையாளர் முன்னாடி கேட்கணும், அப்போ என் குடும்பத்தை பேசலாமா? இது எப்படி தெரியுமா இருக்கு? சின்ன குழந்தைங்க விளையாடிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் ஒரு மெச்சூரான ஒரு கட்சியின் தலைவர் போன்று தெரியல. நான் சீமான் அண்ணனை பார்க்கும்பொழுது என்ன நடக்குதுங்கன்னு ஒன்றுமே புரியல. ஒரு 16 வயசு ஸ்டூடெண்ட் ஒருத்தன் போடுறான், பதிவு போடுறான், பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கிறான் போல, தப்பான கமெண்ட் போடுறான் இந்த விஷயத்துக்காக. இந்த சீமான் அவர்களுக்கும் எஸ்பி அவர்களுக்கும் நடக்கக்கூடிய அந்த வார்த்தை மோதல்களில் ஒரு கமாண்டை அள்ளி தெளிக்கிறான். உள்ள ஒரு 50 பேர் கிறுக்குத்தனமான கமாண்டு போடுறாங்க. அவங்க எல்லாருமே கூப்பிட்டு விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வராங்க. எனக்கு ஒரு எது பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கக்கூடியவனுக்கு எது நாகரிகம், எது சரி, எது தவறுன்னு புரியாத அளவுக்கு அவன் மூளையை மங்க வச்சிருக்கு உங்களுடைய பேச்சு. நீங்கள் பேச்சில் மட்டும்தான் சிறந்தவர் அப்படின்றது அந்த தம்பிக்கு பாவம் தெரியல. அதான் இப்போ பிரச்சனையே. ஒரு நபர்கிட்ட யார்கிட்ட வேணாலும் சட்டை கழட்டிட்டு வா, ஒத்தைக்கு ஒத்த நிற்கலாம், உன் அதிகாரத்தை தூக்கி போட்டு வான்னு கேட்கறதெல்லாம் சரியான? ஏற்கனவே நீங்கள் அந்த வீரலட்சுமின்னு சொல்லிட்டு ஒருத்தங்கிட்ட, அவங்களுடைய கணவர்கிட்ட ஒத்தைக்கு ஒத்தி வான்னீங்க, அவங்க ஸ்டேஜ்லாம் ரெடி பண்ணாங்க. நான் போய் எல்லார்கிட்டையும் சண்டை போட்டுட்டு இருக்க முடியுமா? நீங்கள் மறுபடியும் அதே வார்த்தையை தான் பயன்படுத்துறீங்க. அப்போ நீங்கள் சொல்கிறத செய்ய மாட்டீங்கன்றதுக்கு ஒரே சண்டைக்கு உங்களை கூப்பிடுறதுக்கு எதுக்குண்ணே? இதுனா குஸ்தி சண்டை போடுற இடமான இது? வார்த்தையில் தவறு இருக்கு, உங்கள் வார்த்தையில் தவறு இருக்குது. அவர் போய் ஐடி விங்கா செயல்படுறீங்க, திமுக IT wing. எந்த இடத்துல அவர் திமுக ஐடி விங்கா செயல்பட்டார்? நீங்கள் கேட்கக்கூடியதற்கு பதில் சொல்கிறாரு. இதில் என்ன திமுக ஐடி விங்கு? உங்களை எதிர்த்தாங்கன்னா திமுக ஐடி விங்கு, உங்களை ஆதரித்து அங்கே தமிழ்நாட்டில் மேலே ஏதோ சொன்னீங்க அப்படியோ, அதுவும் நீங்கள் சொன்னது பொய் தான். ராணுவ வீரர்கள் அப்படியே சூழ்ந்துக்கிட்டாங்க, அண்ணே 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 அண்ணேன்னாங்க நீங்களே. அப்போ அவங்க என்ன நாம் தமிழர் கட்சி ஐடி விங்கா? உங்களுக்கு ஒரு லாஜிக்கே தெரியாமல் பேசிக்கிட்டீங்களே, எதுக்குன்னு புரியல. என்ன ஏன் என்னாச்சு உங்களுக்கு? இந்த சில்லற பசங்க தானே சண்டைக்கெலாம் கூப்பிடுவாங்க. சின்ன பையன் என்ன தெரியுமா, நாங்கள் சின்னதில் சொல்லுவோம், ஏய் ஒத்தை கொத்த வரியா அவ்வளோதான் அப்படின்னுவோம். இப்போல்லாம் அது மாதிரிலாம் சொல்கிறாங்கன்னா சிரிப்பாக வருது. அந்த நாமெல்லாம் அது மாதிரி சொன்னோன்றதை நினைக்கும் போது சிரிப்பாக வருது. ஆனால் 60 வயசு ஆகுதுண்ணா உங்களுக்கு, அதெல்லாம் பற்றி கொஞ்சமாவது யோசிக்கிறீங்களா? இல்லை புரியல எனக்கு. அவர் கேட்டது என்ன, நீங்கள் திரள் நிதி வாங்குறது தானே உங்களோட வேலையாக இருக்குது, அப்படி தானே கட்சி நடத்துறீங்கன்றாங்க. சரியான விஷயம் தானே.
அது என்ன சொன்னாங்க சொல்லுங்க? பிள்ளைக்கா பசங்களாம் வச்சு கட்சி நடத்திட்டு இருக்கீங்க. பின்ன என்னண்ணே உங்களை சொல்றதுக்கும் கஷ்டமா இருக்கு. ஃபேக் ஐடியில் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா எவனாவது ஒரிஜினல் ஐடி, நான் என்னோட ஐடி அரசியல் களம் யூடியூப் சேனலில் போடுவேன், செய்யூர் ரியாஸ்ன்ற ஃபேஸ்புக் ஐடியில் போடுவேனே. ஃபேக்காக ஒரு ஐடியில் போட மாட்டேன். ஆனால் நீங்கள் ஃபேக் ஐடிக்கே பாஜகவின் உங்கள் தலைமை என்ன சொல்லுதோ அதே போன்று செயல்படுறீங்க. பாஜகவும் ஃபேக் ஐடியில் நம்பர் 1, நாம் தமிழர் கட்சியும் ஃபேக் ஐடியில் எப்படியே வந்துட்டீங்கன்னா நல்லாவானே இருக்கு. உங்களெல்லாம் நம்பி ஒரு கூட்டம் நான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேனே, நல்லவர்னு நம்பி ஒரு கூட்டம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேனே. இல்லை ஒரே ஒரு விஷயம் எனக்கு புரியலண்ணே. சரி எல்லாத்தையும் விட்டுருங்க. ஒரு பத்திரிகையாளர்களை மரியாதையாக நடத்தணுன்றது உங்களுக்கு தெரியுமா தெரியாதாண்ணே? இல்லை உங்களுக்கு சொல்லி தான் வளர்க்கலையாண்ணே? இல்லை பொலிட்டிக்கல் சயின்ஸாவது எங்கேயா போய் படிச்சுட்டு வாங்கலாண்ணே அரசியலுக்கு? இலங்கை தமிழர்களை வச்சியே ஏமாற்றி அரசியல் நடத்திடணும், ஆட்சியை பிடிச்சிடலாம்னு நினைக்காதீங்கண்ணா. நீங்கள் ஆட்சியை பிடிக்கணும்னா பொலிட்டிக்கல் சயின்ஸ் கொஞ்சம் படிங்கண்ணே, புத்தகத்தை எடுத்து படிங்க. இந்த அண்ணாமலை உங்கள் ஓனர் அன்பு தம்பி அண்ணாமலை 20,000 புக்கு படிச்சாருனால பொய் புழுகர் 1ஆம் நம்பர். 20,000 புக்கெலாம் தேவையில்லை. அண்ணாமலையை ஒத்தை கொத்த பேட்டி கூடுவோம். 20,000 புக்கின் தலைப்பை கூட படிச்சிருக்க முடியாது அவர் வாழ்நாள் ஃபுல்லாகவே. ஆனால் 100 புத்தகத்தின் தலைப்பை மட்டும் படிக்க சொல்லுங்க, அது கூட தெரியாதுங்க. அப்பேற்பட்ட ஒரு நபர் இன்னைக்கு வந்து 20,000 புக்கு படிச்சார். அது மாதிரிலாம் படிக்காதீங்க. ஒரு ஒர்த்தபுளாக நல்ல புக்காக எடுத்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிங்க. அரசியல் எப்படி செய்வதுன்றதை கற்றுக்கோங்க. இல்லை திருமானன் அவர்கள் புக்கு வெளியிட்டிருக்காங்க அமைப்பாய் திரள்வோம்னு, அதை படிங்க. இல்லை நல்ல அரசியல்வாதிகளை கொஞ்சம் பின்பற்றுங்கண்ணே. நீங்கள் அரசியல் தலைவராக உங்களை பின்பற்றக்கூடிய தம்பிகளுக்கு ஒரு என்ன சொல்கிறது எடுத்துக்காட்டாக இருக்குன்னா நீங்கள் நல்ல அரசியல் தலைவரை பின்பற்றுங்க. உளவியல் ரீதியாக வெளியே சொல்லாதீங்க நான் இவரை பின்பற்றுறேன்னு, தனியாக பின்பற்றுங்க. ஒரே ஒரு விஷயம் புரியலண்ணே, 10 திருக்குறள் தாங்க கேட்டாங்க, 10 திருக்குறள் கேட்டாங்க. சரி ஓகே, அந்த 10 திருக்குறளில் என்ன தெரியுமா, திருக்குறள்லேருந்து அதன் அர்த்தங்களை உணர்ந்து அதன் மூலமாக நம்ம இப்போ நான் இப்போ 10 திருக்குறள் சத்தியமாக மனப்பாடம் பண்ணல, உண்மையிலேயே மனப்பாடமே பண்ணலை. ஆனால் நீங்கள் அண்ணனுக்காக நான் இப்போ 10 திருக்குறள் சொல்லணும்னா 10 செகண்டில் சொல்லுவேன். அதான் 10 நிமிஷத்தில் அதாவது ஒரு 2-3 நிமிஷத்தில் சொல்லி முடிச்சிடுறேன். இல்லை பத்திரிகையாளரை பற்றி என்ன கேள்வி தருமா? இல்லை நீங்கள் 10 கேள்வி கேட்க முடியுமான்னு கேளுங்க, 10 கேள்வி கேட்பார் பத்திரிகையாளர். 10 திருக்குறள்லாம் இருந்தாலும் மனப்பாடம் பண்ணிட்டு வரணுமா? இல்லை புரியலண்ணே. யாகாவராயனும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிலுக்கு பட்டு அப்படின்ற அர்த்தம் என்னன்னு தெரியுமாண்ணே? நாக்கை காக்கணுண்ணே. நாக்குலேருந்து வரக்கூடிய வார்த்தைகள் வந்து சரியாக இருக்கணும். கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அது என்ன தெரியுமாண்ணே? கற்றதை பற்றி ஒரு திருக்குறள்ண்ணே, கற்பது பற்றி ஒரு திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. இது வந்து முதல் திருக்குறள்ண்ணே. 3 சொல்லியிருக்கேண்ணே. இன்னொரு திருக்குறள் சொல்கிறேன்னா அது சரியாக உங்களுக்கு வருமானு பார்த்துக்கோங்கண்ணே. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். தீயினால் சுட்ட புண் உள்ளார் மாறாதே நாவினால் சுட்ட வடு. அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும்.
இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. பண்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் நாணத்தின் மான பெரிது. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. இது சாதாரணமாக ஒரு 10 திருக்குறள் சொல்லியாச்சுண்ணே. அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தால் ஆர்வலர் பண்பிற்கும் புன்செய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள் இருக்கு. இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நானும் நன்னயம் செய்து விடல்னு ஒரு திருக்குறள் இருக்கு. எத்தனையோ இருக்குண்ணே, எத்தனையோ இருக்கு. எவ்வளோ திருக்குறள் சொல்லிக்கிட்டே போலாண்ணே. தீயினால் சுட்ட புண் உள்ளார் மாறாதே நாவினால் சுட்ட விட ஏற்கனவே சொல்லிட்டேன். இது மாதிரி கிட்டத்தட்ட 10 திருக்குறள் இல்லை, நான் இப்போ 11 சொல்லியிருக்கேன். 11 அவ்வளோ அருமையான திருக்குறள். இது மாதிரி வள்ளுவன் இயற்றி வச்சுட்டு போயிருக்காரு அத்தனை திருக்குறள்கள். அதில் மனப்பாடம் பண்ணுற விஷயம் இல்லை. அந்த பத்திரிகையாளர் திருப்பி கேட்டார் பார்த்தீங்களா? நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, 10 திருக்குறள் தெரியுமான்னு. திருப்பி கேட்கும் பொழுது 10 திருக்குறள் உங்களுக்கு தெரியலைன்னு நினைக்கிறேன். பாவம், தெரிஞ்சு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா தமிழை வச்சு ஆட்சி நடத்தணும்னு நினைக்கிறீங்க, தமிழை கொஞ்சமாக தெரிஞ்சு வச்சுக்கணும்னு நினைக்கணும்ல. 10 திருக்குறள் சொல்லியிருந்தீங்கன்னா ரியலி சல்யூட் அடிச்சிருப்பார். அந்த பத்திரிகையாளருக்கு ஷேம் ஷேம் ஆகிட்டு இருக்கும். ஒருவேளை அந்த பத்திரிகையாளர் அசிங்கப்படக்கூடாதுன்னு சொல்லலையா, அண்ணா அசிங்கப்பட்டு நிற்கிறீங்களே. இப்போ 10 திருக்குறள் கூட தெரியாத ஒரு தலைவனா தூக்கி வச்சு கொண்டாடுறோம்னு அசிங்கப்பட்டு நிற்கிறாங்களா உங்க தம்பிங்க. இதெல்லாம் நினச்சி எப்போ திருந்துவீங்கன்னா தெரியலண்ணே. ஒரு கட்சி தலைவன் காவல்துறை அதிகாரி கிட்ட மோதுறது தமிழக அரசியல் வரலாற்றில் இதுதான் முதல் முறை. என்னை பொறுத்தவரை சீமான் அண்ணன் நாட்டுக்கு, வீட்டுக்கு, மனித இனத்திற்கே கேடு. அவரை நம்பி ஒரு கட்சி வேற போய்கிட்டு இருக்கு. இதை நினைக்கும் போது மனசு வருத்தமாக இருக்குது. நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.